ஹரே க்ருஷ்ணா. காசியில ஒரு பிராமணர் இருந்தார். எல்லாரும் காசிக்கு எதுக்கு போவா? கடைசி காலத்துல குடும்ப பந்தங்கள் எல்லாம் விட்டுவிட்டு, அந்த காலத்துல அப்படிதான் போயிட்டு இருந்தா. இப்ப வேற மாதிரி பில்கிரிமேஜ் மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கா. பட் எல்லாத்தையும் விட்டுட்டு அவ போய் இனிமே காசிக்கு ஒரு ஒன் வே டிக்கெட்டு தான், திரும்பி வர வேண்டாம், காசிலேயே பிராணன் போனோம் அப்படின்ட்டு அவ போய் இருப்பா. ஏன் அப்படின்னா காசியில யாருக்கு உயிரை விடுறாளோ அவளுக்கு மகாதேவர் சிவன் வந்து காதுல ராமநாம சொல்லி அவளுக்கு மோட்சத்தை தருவார் அப்படிங்கிறதுனால எல்லாரும் காசியில போய் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவா. ஆனா காசியில இருக்கிற ஒரு பிராமணர் வந்து அவருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, நிறைய பொருள் சேர்க்கணும், நிறைய பணங்காசு சேர்க்கணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆசை. அதனால அவர் என்ன பண்றாரு, தினப்பிரகார காசி விஸ்வநாதர்கிட்ட போய் வேண்டிக்கிறார். உங்க கண்ணு எனக்கு திறக்காதா, என்ன நான் எனக்கு எப்படியாவது எல்லா செல்வமும் கிடைக்கணுமே, நீங்க அதுக்கு ஏதாவது வழி பண்ணக்கூடாதா, கேட்கறவாளுக்கெல்லாம் எல்லாத்தையும் வாரி வழங்குவேளே அப்படின்னு அவர் வேண்டிகிட்டே இருக்கார். இப்படி வந்து சிவன் பாக்குறார், என்னடா இங்க காசியில வந்து எல்லாரும் முக்தி போனோம், நல்லபடியா பிராணம் போனோம்பா, இவர் இங்கேயே இருந்துட்டு இப்படி கேக்குறாரே, என்ன பண்றது அப்படின்னுட்டு இருந்தாலும் பாவம் தினம் வந்து ஒரு நாள் விடாம என்கிட்ட வந்து கேக்குறார். அதனால நம்ம வந்து இப்படி சும்மா இருந்தா அவருக்கு ஆஹ் சரி கிடையாது, அவருக்கு நம்ம மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையே போயிடும் அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றார், ஒரு நாளைக்கு சிவன் வந்து சரி இவரை வந்து எப்படியாவது ஒரு நல்வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னுட்டு ஒரு நாள் என்ன பண்றார், இந்த பிராமணர் வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சிவன் வந்து அவருக்கு சொல்றார், இந்த மாதிரி நீ கேட்கற விஷயம் வந்து ஆஹ் வேணும் அப்படின்னாக்க நீ இங்கேருந்து புறப்பட்டு விருந்தாவனத்துக்கு போகணும் அப்படிங்கிற. விருந்தாவனத்துக்கு போனேன்னா அங்க ஒரு சனாதன கோஸ்வாமின்னு ஒரு சாது பாபா இருக்கார், ஒரு சாது இருக்கார். அவரை போய் நீ பாரு, அவர்கிட்டக்க சிந்தாமணி கல் இருக்கு, அந்த சிந்தாமணி கல்ல அவர் உனக்கு கொடுப்பார், நான் சொன்னேன்னு சொல்ல அவர் கொடுப்பார். இந்த சிந்தாமணி கல் இரு உனக்கு கிடைச்சு கொடுத்துனா அப்புறம் உனக்கு எதுக்கு குறைவு அப்படிங்கிறார். இவருக்கு ஒரே கேட்டோட சந்தோஷம். சிந்தாமணி கல், சிந்தாமணின்னா இவர் வந்து சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்சிருக்கார், கேட்டிருக்கிறே தவிர அப்படி ஒண்ணு இந்த உலகத்துல இன்னும் இருக்கு அப்படிங்கிறது இவருக்கு தெரியாது. அப்படியே ஆச்சரியமா பண்ண. ஏன்னா நம்ம வீட்டுல எல்லாம் கட்டுறதெல்லாம் வெறும் செங்கல்ல வச்சு கட்டின்னு இருக்கோம். ஆனா கோலோகத்துல வந்து எல்லாமே சிந்தாமணி கல்களால கட்டினதா. அதனால பிரம்ம சம்ஹிதால சொல்றா, சிந்தாமணி பிரகர சத்மஷு கல்ப விருட்சகான்னு. அங்க எல்லாமே வந்து சிந்தாமணி. சிந்தாமணின்னா என்ன? டச் ஸ்டோன். அதாவது அந்த கல்லு வந்து எதை தொட்டாலும் அது பொண்ணா மாறிடும். அது மட்டும் இல்லாம நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த சிந்தாமணிக்கு இருக்கு. அதனால இவர் வந்து கேட்ட உடனே இவருக்கு முதல்ல ஒரு ஆசை, சிந்தாமணியே லைஃப்ல நம்ம கண்ணால பார்க்க போறோம், இன்னொன்னு அது வந்து நம்ம கையில கிடைக்க போறதுன்னா அது எவ்வளவு ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படியா சொல்லிட்டு ரொம்ப பிரமாதமா நமஸ்காரத்தெல்லாம் பண்ணிட்டு உடனே புறப்பட்டுறார். எங்க விருந்தாவனத்தை நோக்கி விருந்தாவனத்துக்கு போறார். போன உடனே அங்க வழியில எல்லாத்தையும் கேட்கிறார், சனாதன கோஸ்வாமி எங்க இருக்கார் அப்படின்னு. அதோ அங்க ஒரு மதன் கோபால் கோவில் இருக்கு இல்லையா, யமுனை நதி பக்கத்துல ஒசரமா, அந்த இடத்துல தான் வந்து அவர் இருக்கார் அப்படியான்னு விட்டு போறார் இவர். அங்க போன உடனே இவர் பாக்குற ஒரு சின்ன குடிசையில சனாதன கோஸ்வாமி இருக்கார். என்னடா இது, சிந்தாமணி இருக்கிறவர் பெரிய பணக்காரரா இருக்க போறார் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஒரு குடிசையில இருக்காரே அப்படின்னு இவருக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. அப்புறம் சரி, அவர் குடிசையில இருந்தா என்ன, கோபுரத்துல இருந்தா நமக்கு என்ன, நம்ம வந்த வேலை நமக்கு சிந்தாமணி கிடைக்கணும், அதுக்கு தானே நம்ம வந்தோம், இதை எதுக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கணும்ட்டு நேரா உள்ள போறார். போன உடனே சனாதன கோஸ்வாமி பாக்குற, நமஸ்காரம் பண்ற. பார்த்தா அவர் வந்து ஒரு முற்றும் துறந்த துறவி மாதிரி அவர் வந்து வெறும் ஒரு கோபீனத்தை கட்டிட்டு அவர் இருக்காரு அங்க. அடாடா இவர் இப்படி இருக்காரே இந்த சாது பாபா, இவர்கிட்ட போய் நம்ம வந்து சிந்தாமணியை வேணும்னு கேட்டாலே நம்மளை வந்து கேலி பண்றோம்னு நினைச்சுக்க போறாரு, இவாளெல்லாம் வந்து கோச்சுட்டு சாபகமும் கொடுத்துட போறாளோ, ஆனாலும் சிவன் சொன்னா அது வந்து பொய் ஆகாது, சரி இப்படி வந்து என்னடா பண்றதுன்னு, சரிப்பா பரவாயில்ல இவ்வளவு தூரம் வந்தாச்சு தைரியத்தை வர வச்சுன்னு கேட்டுவிடுவோம் அப்படின்னுட்டு அவர்கிட்ட கேட்கிறார். இந்த மாதிரி ஆஹ் உங்ககிட்ட சிந்தாமணி இருக்குன்னு கேள்விப்பட்டேனே அப்படிங்கிறார். சனாதன கோஸ்வாமி இப்படி பாக்குறார். அப்படியா அப்படிங்கிறார். ஆமா, யார் சொன்னா? சிவன் வந்து காசியில விஸ்வநாதர் கிட்ட சொல்லி அனுப்பிச்சார், உங்ககிட்ட போய் சிந்தாமணியை வாங்கின்னு வர சொல்லு. ஓ அப்படியா, ஓகே, சிந்தாமணி தானே இருக்கே அப்படின்னு. அது எனக்கு வேணுமே அப்படின்னார். ஓ தரேனே அப்படின்னு. தரேலா எங்க இருக்கு அப்படின்னார். அதோ அங்க குப்பை எல்லாம் கொண்டு கொட்டுற இடம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இருக்கு அந்த சிந்தாமணி, போய் எடுத்துக்கோங்க. நிஜமாவே இவர் வந்து சிந்தாமணி கல்லோட மகத்துவத்தை தெரிஞ்சவரா? இது தெரிஞ்சிருக்கு, சிந்தாமணி இருக்குன்னு சொல்ற, இவர் கண்டிப்பா மகத்துவம் தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட விஷயத்த வந்து பத்திரமா வச்சுக்க வேண்டாமோ, பீரோல வச்சு பூட்ட வேண்டிய விஷயத்த இவர் என்னடான்னா குப்பையில போட்டு வச்சிருக்கேன்னு சொல்றாரே, அது மட்டும் இல்ல என்ன வேற போய் பொறுக்கிக்கோங்கிறாரே அப்படின்னு இவருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் சரி இவருக்கு இவ இவன் என்ன சொன்னா என்ன, சிந்தாமணியை குப்பையில போட்டு வச்சா நமக்கு என்ன, இல்லைன்னா தண்ணியில போட்டு வச்சா நமக்கு என்ன, நமக்கு வேண்டியது அது, நம்ம போய் எடுத்துன்னு போயிடுவோம்டா சாமி சொல்லிட்டு அவர் போறார். போனா அங்க பார்த்தா அந்த சிந்தாமணி கல் அங்க இருக்கு. இந்த சிந்தாமணி கல்லை பார்த்தோன்னே இவருக்கு ஒரே சந்தோஷம். அது எடுக்க போகும்போது அவர் மனசுல ஒரு தாட், சிந்தாமணி கல் என்னன்னு தெரிஞ்சு ஒரு விஷயத்த தெரிஞ்ச ஒருத்தர் அதை குப்பையில போட்டு வச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இதை காட்டுல வஸ்தியான ஒரு விஷயத்த அவர் வச்சுன்னு இருக்கார், அதனால்தான் வந்து இதை வந்து இப்படி குப்பையில போட்டு வச்சிருக்காரு அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு கிடைச்சா இன்னும் எவ்வளவு நன்னா இருக்கும்னு இவருக்கு ஒரு ஆசை வந்துருத்து. அப்படி உடனே என்ன பண்ற, அந்த சிந்தாமணி கல் இது இங்கேயே கிடக்கட்டும், இது எங்க ஓடி போயிட போறது, நம்ம நேரா போய் அவரை பார்ப்போம் அப்படின்னுட்டு அவர்கிட்ட வர்றார். அவர் கேட்கிறார், என்னப்பா திருப்பி வந்துட்டேன், உனக்கு என்ன சிந்தாமணி கல் கிடைக்கலையா அப்படின்னு. ஆஹ் சிந்தாமணி கல் எல்லாம் பார்த்தேன், ஆனா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்டு போலான்னு வந்தேன். சரி இன்னும் என்ன கேட்கணும், இல்லைன்னா கேட்டதான் கொடுத்தாச்சே அப்படிங்கிற சனாதன கோஸ்வாமி. என்ன கேட்கணும்னா, நீங்க சிந்தாமணி கல் எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு தெரியும், அது உலகத்துல யார்கிட்டயுமே இல்லாத ஒண்ணு, அதை நீங்க இங்க குப்பையில போட்டு வச்சிருக்கேன்னா எனக்கு ஒரு தாட்டு, அதை காட்டுல ஒஸ்தியா எதையோ நீங்க வச்சுட்டு இருக்கேள், அதனாலதான் இதை வந்து அப்படி போட்டிருக்கேன்னு உடனே, ஆமா வச்சுட்டு இருக்கேன், அதுக்கு என்ன இப்போ அப்படிங்கிற, ஆஹ் அதை எனக்கு நீங்க குடுக்கறேளா அப்படின்னு கேக்குறார். அப்போ இவர் சொல்றார், நிஜமா உனக்கு அது வேணுமா அப்படிங்கிறார். ஆஹ் நிஜமா இவர் கொடுப்பார் போல இருக்கே இவர் கேட்கறத பார்த்தானா. சரி சொல்லிட்டு இவர் சொல்ற, ஆமா நிஜமா எனக்கு அது வேணும் அப்படிங்கிறார். அப்படியா, அப்பனா நீ ஒரு காரியம் பண்ணு, நீ என்ன பண்ணு, ஆஹ் நேரா போய் யமுனையில ஸ்நானத்தை பண்ணிட்டு என்கிட்ட வா, நான் உனக்கு என்கிட்ட இருக்கிற அந்த விஷயத்த வந்து நான் தரேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே இவருக்கு ஒரே ஆர்வம், அது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னுட்டு தெரியலையே தெரியலையேன்னு இருந்தாலும் தரேன்னு சொல்லியிருக்காரே மகானுபாவர், நம்ம இதை வந்து கோட்டை விட்டுறப்படாதுன்னுட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை செஞ்சிருவோன்னுட்டு நேரா போய் யமுனையில போய் நல்லா ஸ்நானம் பண்ற பண்ணிட்டு நேரா வர. வந்த உடனே இவர் என்ன பண்ற, அவருக்கு ஒரு கோபி சந்தனம் எல்லாம் கொடுத்து போட்டுக்க சொல்ல போட்டு சொல்ல இங்க உட்காருங்கோ அப்படிங்கிற. உட்கார்ந்த உடனே உள்ளேந்து ஒரு ஒரு துளசி மாலை எடுத்து கொண்டு வந்து அவர் கையில கொடுக்குறார். இவர் பாக்குறாரு, துளசி மாலை மாதிரிதான் இருக்கு, சரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு விட்டு இவர் இந்த துளசி மாலையை வாங்கிக்கிறார். சனாதன கோஸ்வாமி பக்கத்துல உட்காந்துட்டு இப்ப நான் சொல்றத நீங்க சொல்லுங்கோ அப்படின்னு சொல்றார். சொன்னோன்னே என்னன்னா, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு இதை சொல்லுங்கோ அப்படிங்கிறார். இந்த மாலையை தொட்டு சனாதன கோஸ்வாமி பக்கத்துல உட்கார்ந்து பிருந்தாவனத்துல துளசி மகாராணி துளசியுடைய மாலையை கையில தரிச்சுண்டு யமுனையில குளிச்சு சுத்தமான அந்த ஹிருதயத்தோட அவர் வந்து சனாதன கோஸ்வாமியோட திருவாயால அவர் வந்து அந்த மகாமந்திரத்தை கேட்ட உடனே ஒரு மந்திரம் இவர் சொன்ன உடனே இவருக்குள்ள பேரானந்தம் பரமானந்தம் தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிருத்து. இவருக்கு வந்து அந்த நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லணும் திரும்ப திரும்ப சொல்லணுங்கிற ஆசை வந்து நிறைய மனசுல பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருத்து. இவர் வந்து சனாதன கோஸ்வாமியோட உட்காந்துட்டு எத்தனை நேரம் ஆஹ் மகாமந்திரத்தை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொன்னார், ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணார்னு அவருக்கே தெரியாது. அப்படி அவர் ரசிச்சு பண்ணிட்டு இருக்கார். பண்ணிட்டு இருக்கும்போது அப்புறம் அவர் வந்து கேட்கிறார், இந்த சிந்தாமணி இருக்கும்போது நான் ஏதோ ஒரு ஒரு கல்லுக்கு போய் நான் ஒரு கண்ணாடி கல்லுக்கு போய் நான் ஆசைப்பட்டேனே, என்ன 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 மாதிரி எவ்வளோ ஒரு முட்டாள் இருக்க முடியும் அப்படின்னு அவர் வந்து அப்புறம் புலம்புறார். கிருஷ்ணன் அப்படிங்கிற அந்த சிந்தாமணி நமக்கு கிடைக்க கிடைக்கிறதுக்கு ஒரு வழியை பண்ணி கொடுத்த சாது இந்த சனாதன கோஸ்வாமி நமஸ்காரம் பண்றார். சனாதன கோஸ்வாமி சொல்றார், நாமம்ங்கிறதே சிந்தாமணி தான்ப்பா. நாம சிந்தாமணி கிருஷ்ண சைத்தன்ய ரச விக்கிரகா. அது வந்து மொத்தமும் வந்து ரச விக்கிரகா அப்படின்னா ஒரு ஒரு நெக்டர், ஒரு அமுதத்தை வந்து பொழியக்கூடிய ஒரு விஷயம் இந்த நாம சிந்தாமணி. இதோட ருச்சி தெரிஞ்சு கொடுத்துனா உலகத்துல எந்த பெரிய ருச்சி நம்ம நினைச்சுட்டு இருக்கோமோ அந்த ருச்சி மேல நமக்கு ருச்சி இல்லாம போயிடும் அப்படின்னு அவர் சொல்லி இந்த நாமத்துடைய அந்த நாமம்ங்கிற சிந்தாமணிக்கெல்லாம் அவருக்கு கொடுக்கிறார். இதுதான் வந்து ஆச்சாரியர்கள் சொல்றா, உங்களுக்கு உலக ஆசை ரொம்ப இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா விருந்தாவனத்துக்கு போகவே கூடாது. அப்படி போனாலும் அங்க கேசி காட்டுன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போகவே கூடாது. அப்படியே நீங்க போனா கூட அங்க வந்து ஒரு நீல நிறத்துல ஒரு பையன், ஒரு குழந்தை வந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருப்பான். அதை மட்டும் நீங்க கேட்டுடக்கூடாது. கேட்டேன்னா உங்களுக்கு இந்த உலகத்துல எல்லாத்தையும் மறந்து அங்கேயே அது அவர் அந்த குழலோசையிலேயே நீங்க ஐக்கியமாயிடுவேல் அப்படின்னு அவர் எதிர்மறையா சொல்றார். பகவானுடைய அந்த நாமத்துக்கும் பகவானுடைய அந்த கதைக்கும் பகவானுடைய லீலைக்கும் உள்ள ஒரு அட்ராக்ஷன் என்ன அளவுக்கு ஆனந்தத்தை தரும் அப்படின்னு. அதனால அப்படிப்பட்ட அந்த நாம சிந்தாமணி நமக்கும் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமா வந்து கலியுகத்துல ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்கா. அது ரொம்ப எல்லா நேரமும் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிந்தாமணி. சிந்தா அப்படின்னா ஆஹ் ஹிந்தியில என்னன்னாக்கா கவலை. சோ நம்ம கவலைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய மணி என்ன அப்படின்னா அந்த சிந்தாமணி தான் பகவானுடைய நாமம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.